உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்வமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர உங்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் எதிர்நோக்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயகர் பூதமாய் தேவராய் விலங்காய் ஆணாய் பெண்ணாய் உயர் தினையாய் அக்ரி அக்ரி தினையாய் எல்லாமாயும் விளங்குகின்றார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு உண்டாகும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி எட்டாவது நாள். ஸ்ரீ பெரும்புதூர் மணவாள மாமுனிகள் புறப்பாடு, திருவெள்ளரை வேதாத்திரிநாதர், மன்னார்குடி ராஜகோபால சுவாமி பவனி, அஷ்டமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதில் இருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, திதி அஷ்டமி நள்ளிரவு ஒன்று நாற்பத்தி மூணு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மூலம் இரவு பதினொன்று ஐம்பத்தி எட்டு வரை, யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி ரிஷபராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், செவ்வாய் தோஷம் திருமணத்தை தடை செய்யுமா? ஆண் பெண் இருபாலருக்கும் மணமுடித்து வைக்கும் முன் ஜாதகத்தை ஆராயும் பொழுது செவ்வாய் தோஷம் உள்ளதா என்று பார்க்க வேண்டும். அதிகமாக ஆண் பெண்களுக்கு திருமணம் தடைபடுகிறது, தாமதமாகிறது, இதனால் பெற்றோர்களும் கவலை கொள்கின்றார்கள் என்றால் லக்னத்துக்கு இரண்டு நான்கு எட்டு பன்னிரண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் பகவான் இருந்தால் அதனை ஒரு சிலர் செவ்வாய் தோஷ ஜாதகம் என்று உடனே முடிவு செய்து விடுகிறார். இது ஒரு தவறான ஜோதிட ஆய்வாகும். ஒரு சிலர் அரைகுறையாய் தெரிந்து கொண்டு செவ்வாய் தோஷ ஜாதகம் என்று திருமணத்தை நிறுத்தி விடுகிறார். சாதாரண பொது விதியை மட்டும் கருத்தில் கொண்டு ஜாதகங்களை பார்க்கக்கூடாது. ஆனால் தேவகேரளம் முதலிய சாஸ்திர நூல் நூல்களிலே செவ்வாய் தோஷம் பரிகாரமாக பல காரணங்கள் கூறப்பட்டிருக்கிறது. அந்த பரிகார கிரகத்தோடு ஜாதகம் இல்லாவிட்டால் தான் அதனை செவ்வாய் தோஷ ஜாதகம் என்று ஒதுக்க வேண்டும். எனவே பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகளின் ஜாதகத்தில் இந்த நிலையில் செவ்வாய் அமர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை என்பதை நீங்களே அறியலாம். பதினாறு வகையில் செவ்வாயை காண வேண்டும். அதன் பின்பே செவ்வாய் தோஷம் உண்டா இல்லையா என்ற ஒரு முடிவுக்கு வர வேண்டும். கடக லக்னம், சிம்ம லக்னம் ஆகிய இரண்டு லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் எங்கிருந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய் அமர்ந்துள்ள இரண்டாம் வீடு mithunam, kanni வீடுகளாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய் அமர்ந்துள்ள நான்காம் இடம் mesham, viruchagam ராசியாக செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய் இருக்கும் ஆகிய ஏழாம் இடம் kadagam, மகர ராசியாக இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய் இருக்கும் எட்டாம் இடம் dhanusu, மீன ராசியாக இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய் இருக்கும் ஆகிய பன்னிரெண்டாவது இடம் rishabam, thulam ராசியாக இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. simmam அல்லது கும்ப ராசியிலே செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. செவ்வாய் குருவுடன் சேர்ந்தால் தோஷம் இல்லை. செவ்வாய் சந்திரனுடன் சேர்ந்தால் தோஷம் இல்லை. செவ்வாய் புதனோடு சேர்ந்தால் தோஷம் இல்லை. புதனை பார்த்தாலும் தோஷம் இல்லை. செவ்வாய் சூரியன் சேர்ந்திருந்தாலும் சூரியன் பார்த்தாலும் தோஷம் இல்லை. செவ்வாய் இருக்கும் ராசியின் அதிபதி கிரகம் லக்கணத்திற்கு ஒன்று நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து ஆகிய இடங்கள் எங்கிருந்தாலும் தோஷம் இல்லை. லக்கணத்துக்கு எட்டு பன்னிரெண்டில் செவ்வாய் உள்ள ராசி mesham, simmam, viruchagam, makaram ஆகிய ராசிகளாக இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய் தனது உச்ச வீடான makaram, சொந்த வீடான mesham, விருச்சகத்தில் இருந்தால் தோஷம் இல்லை. சனி, ராகு, கேது இவர்களோடு கூடியாவது இந்த கிரகங்களாவது பார்க்கப்பட்டாவது செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. பதினாறு அதாவது பதினாறாவது விதி, செவ்வாய் தன் நண்பர்கள் வீடான சூரியன், சந்திரன், குரு இவர்கள் வீட்டில், அதாவது simmam, kadagam, dhanusu, meenam ஆகிய இடங்கள் செவ்வாய் எங்கிருந்தாலும் தோஷம் இல்லை. மேற்கண்ட அதாவது இந்த பதினாறு வகையிலே செவ்வாய் தோஷத்தை ஆராயும் போது செவ்வாய் தோஷம் என்பது அதிக பேருக்கு வராது. எனவே பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகள் ஜாதகத்தை நீங்களே ஆய்வு செய்து செவ்வாய் தோஷம் உள்ளதா என்பதை அறியலாம். அதற்கு தகுந்த வரனும் தேடலாம். திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். அதற்கு சரியான தெளிவான தரைப்பட்ட அந்த விவரங்களை சேகரித்து பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைக்கு ஜாதகத்திலே செவ்வாய் தோஷம் உண்டா இல்லையா என்பதை அறிந்து செவ்வாய் தோஷத்தை முடிவு செய்ய வேண்டும். செவ்வாய் தோஷம் இருப்பவர்களுக்கு பரிகாரம் ஆண் பெண் இருவருக்கும் வள்ளி தெய்வானையோடு கூடிய முருகன் சன்னதியிலே திருமணம் செய்ய வேண்டும். அல்லது திருமணம் ஆனவுடன் தம்பதியர் குலதெய்வ கோயிலுக்கு சென்றுவிட்டு திருச்செந்தூர் அல்லது திருத்தணி சென்று முருக பெருமானை தரிசித்து வணங்கி வர வேண்டும். செவ்வாய் தோஷம் விலகும். இப்படிப்பட்ட பதிவு யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாய்மொழியுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஐந்தாவது பாவம் புத்திரஸ்தானம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டே வருகிறோம். ஐந்தாவது ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வஸ்தானம், அதிர்ஷ்டத்தை குறிக்கின்ற ஸ்தானம். அங்கே லக்னத்தில் செவ்வாய் ஏழிலே சனி, பன்னிரெண்டிலே சூரியன் இருக்க ஜாதகருக்கு பிள்ளைகள் பிறப்பது கடினம். ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் கூடி எட்டிலே நிற்க சுபர் பார்வைகள் பெறவில்லை என்றால் ஜாதகருக்கு பிள்ளைகள் பிறப்பது கடினம். ஐந்தாம் அதிபர் பாபர்களோடு கூடி ஐந்திலே இருக்க ஐந்தில் உள்ள ஐந்தாம் அதிபரை பாபர் பார்க்க ஜாதகருக்கு பிறக்கும் குழந்தைகள் தெய்வ சாபத்தால் கஷ்டப்படும். நாலிலே பாபர் நிற்க ஐந்திலே குருவும் சனியும் கூடி நிற்க பன்னிரெண்டிலே பாபர் நிற்க அந்த குழந்தைக்கு பிறக்கும் ஜாதகருக்கு பிறக்கும் குழந்தை அந்த குழந்தையின் தாயில் கையால் இறக்கும். சுபர் ஒருவர் பார்க்க தாய் அறியாமல் செய்யும் காரியத்தில் குழந்தை இறக்கும். ஐந்திலே ராகு கேது நிற்க ஜாதகருக்கு பிறக்கும் பிள்ளைகள் பாதியிலே இருக்கும் குருவின் நிலையை அறிந்து கூற வேண்டும். ஐந்தில் ராகு கேது சுபர் பார்வை பெறவில்லை என்றாலும் அல்லது ஐந்தாம் அதிபதியோடு ராகு கேது கூடிய சுபர் பார்வை பெறவில்லை என்றாலும் சர்பதோஷம் வரும். எந்த குழந்தைகளுக்கு பாலாரிஷ்டம் வரும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். சூரியன் அஸ்தமனமான பின்பு இரண்டு நாழிகை சந்திகாலம், அந்த நேரத்தில் சந்திரன் கூடியிருக்க எந்த லக்கணமாக இருந்தாலும் நவாம்சையின் கடைசியில் பாபர்கள் இருக்க பிறந்த சிசு மரணமாகும். லக்னம் நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இதிலே சூரியன் செவ்வாய் சனி பகவான் இவர்களோடு சந்திரன் கூடியிருக்க அல்லது கேந்திரத்தில் பாபர் இருக்க பிறந்த சிசு மரணமாகும். லக்னத்துக்கு இரண்டு ஆறு எட்டு பன்னிரெண்டில் பாபர்கள் கூடியிருக்க சிசு மரணம். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே மிதுனத்திற்கு செல்லும் குரு பணத்தை மூட்டை கட்டப் போகும் மூன்று ராசிக்காரர். மிதுனத்திற்கு செல்லும் குரு பணத்தை மூட்டையாய் கட்டப்போகும் மூன்று ராசிக்காரர். நவ கிரகங்களில் மங்களமான கிரகமாய் விளங்கக்கூடிய குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவர் ஞானம், படிப்பு, அறிவு, தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம் போன்றவற்றுக்கு காரணமாய் இருக்கக்கூடியவர். குரு பகவான் தற்பொழுது ரிஷபத்திலேயே அவர் பயணித்து கொண்டிருக்கின்றார். அவர் கடந்த மே மாதம் பதினாலாம் தேதி மே மாதம் அதிலிருந்து தன் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். வருகின்ற மே மாதம் பதினாலாம் தேதி மிதுன ராசியில் பெயர்ச்சி ஆக உள்ளார். இந்த நிலையில் குரு பகவான் மிதுனத்தில் பெயர்ச்சி ஆவதால் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார். அது யார் யார்? முதலிலே rishabam. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். மூதாதையர் சொத்துக்களின் மூலம் நன்மைகள் பெறலாம். இது தவிர தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிரிகள் தோற்கடிக்கப்படுவார்கள். இதனுடன் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். மேலும் மத விஷயங்களில் தீவிரமாக பங்கேற்பீர்கள். குடும்ப உறுப்பினருடன் இணக்கமாக வாழ்வீர்கள். பணியிடத்தில் உங்கள் நிலை வலுவாக மாறும். பேச்சினால் மற்றவர்களை உங்கள் பக்கம் ஈர்ப்பீர்கள். அடுத்தது simmam. அனைத்து துறைகளிலும் மகத்தான வெற்றியை பெறுவீர்கள். நிதி நிலைமை தொடர்பாய் நீண்ட காலமாய் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்பொழுது முடிவுக்கு வரலாம். இதுடன் நல்ல வருமானம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். குழந்தைகளால் எதிர்கொள்ளும் பிரச்சனைக்கு முடிவுக்கு வரும். பிள்ளைகளின் கல்வியிலே முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளுடைய உயர்கல்வி பெறுவார்கள். திடீர் நிதி ஆதாயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சகோதர சகோதரி நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். உடல் மற்றும் மன அழுத்தத்திலிருந்து அழுத்தத்திலிருந்து நிவாரணம் கிடைக்கும். அடுத்தது dhanusu. லாபகரமாய் இருக்கும். திருமண வாழ்க்கையில் இனிமை நிலைத்திருக்கும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான நேரத்தை அனுபவிப்பீர்கள். வணிகத்திலே பல லாப வாய்ப்புகள் உருவாகும். வணிகத்தில் கணிசமான வெற்றி கிடைக்கும். வருமானம் வேகம் அதிகரிக்கும். முடிவெடுக்கும் திறன் நன்றாக இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் முழுமையான ஆதரவு கிடைக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நிலைத்து இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது சனி பெயர்ச்சி பலாபலன்கள் ஒவ்வொரு நாளும் எட்டு மணி அளவிலே வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என்று தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து பலனை பெற வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது, மாத பலனும் சொல்லப்படுகிறது. பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் குரு, ராகு, கேது, சனி போன்ற பெயர்ச்சிகளும் அந்த பதிவுகளும் இந்த பகுதியிலே வெளியிடப்படும். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி, கடைசி பகுதி, ஆறாவது பகுதி. அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்க்க என்ற இந்த நேரத்திலே சிலர் உங்களை சீண்டி பார்ப்பார்கள். உடனே உணர்ச்சி வசப்பட்டு கத்தாதீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். வேலை சுமை மிகுந்த நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை சீண்டி பார்ப்பார்கள். உடனே உணர்ச்சி வசப்பட்டு கத்தாதீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். வேலை சுமை மிகுந்த நாள். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அவர்கள் மீனாட்சி அம்மனை தொடர் நிலை வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு தொடர் நிலை வழிபாடு செய்து வரும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடியுங்கள். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் கவனம் தேவை. சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் அதிக அலைச்சலுக்கு பிறகு பலிதமாகும்.
மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் அதிக நிதானத்தை இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் அதிக அலைச்சலுக்கு பிறகு பலிதமாகும். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். அவ்வப்போது மனதிலே குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். தாய் வழி வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லவும். உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. தாய் மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் மனதிலே சஞ்சலம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவ்வப்போது மனதிலே குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். தாய் வழியிலே வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லவும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினரால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. தாய் மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் மனதிலே சஞ்சலம் ஏற்படும். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். திடீரென்று நம்பிக்கைகள் குறையும். முடிந்த வரையில் மனதை உற்சாகமாக வைத்துக் கொள்ள பாருங்கள். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு பணிபோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். திடீரென்று நம்பிக்கைகள் குறை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முடிந்த வரையில் மனதை உற்சாகமாக வைத்துக் கொள்ள பாருங்கள். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு பணிபோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். kanni ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். திடீர் பயணங்கள் சிலருக்கு ஏற்படலாம். எனினும் குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மதத்தவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்கள் சிலருக்கு ஏற்படலாம். எனினும் குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மருத்துவர் நண்பர்கள் ஆவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். உணர்ச்சி வசப்பட்டு பேசாது. வாகனம் செலவு வைக்கலாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு செய்வார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் செலவு வைக்கலாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள்.
விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரும் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புது முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மை கிட்டும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரம் தழைக்கும். கேட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. உடைமைகளை பத்திரமாய் பார்த்துக் கொள்ளும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகை வாங்கி தருவது குறுக்கே நிற்காதீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. உடைமைகளை பத்திரமாய் பார்த்துக் கொள்ளுங்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்ட அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தை வாடிக்கையாளர் சச்சரவு வரும். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பணப்பழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வழக்கிலே வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாய் இருக்கும். வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் வந்து போகும். மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் அனுசரித்து போங்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இப்போ கவனமுடன் இருக்கவும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாய் இருக்கும். வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் வந்து போகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவரை அனுசரித்து போங்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமுடன் இருக்கவும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள்.
இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.